Hi friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் பணத்தை எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வழிகள் தாங்க நான் சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லாவே புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேமிப்புக்கு பிறகு தான் செலவு. ஆமாங்க, ஃபஸ்ட் நம்ம இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறோம், சம்பளம் வாங்கினதும் ஃபஸ்ட்டு செ செலவு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் சேமிக்கிறோம். ஆனால் அது ரொம்ப ரொம்ப தப்புங்க. நம்ம ஃபஸ்ட்டு சம்பளம் வாங்கினதும் சேமிப்புக்கு எடுத்து வச்சுட்டு தான் செலவு பண்ணணும். இப்போ உங்களோட சம்பளம் பதினஞ்சாயிரம்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து ரெண்டாயிரமோ மூவாயிரமோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சேமிப்புக்கு எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிற பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரத்தை நீங்கள் வந்து செலவு பண்ணுங்கள். அப்படின்னா மட்டும்தான் உங்களோட எதிர்காலம் நல்லபடியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு பின்னால், அதாவது இப்போ ஒரு வருஷத்தில் ஒரு ரெண்டு வருஷத்தில் உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சேமிப்பு நம்ம எடுத்து வச்ச பைசா உங்களுக்கு அப்போ போல் கை கொடுக்கும். ஒரு சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலுமே அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நம்ம இப்போவே நம்மளோட சம்பளத்துலேருந்து சேமிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த பழக்கம் சேமித்து பழகிட்டோம் அப்படின்னா இந்த பழக்கம் ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு பிடிச்சு போயிடும். இப்போ நம்மளுக்கு கஷ்டமாக தெரியலாம், இப்போ எடுத்து வைக்கிறது நம்மளுக்கு இப்போ கஷ்டமாக தெரியலாம், ஆனால் நம்மளுக்கு ஒரு எமர்ஜென்சிங்கிறப்ப நம்மளுக்கு அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு, செலவு செய்கிறத நோட் பண்ணி வைக்கிறது. நம்ம என்ன செலவு பண்ணுறோன்னு கேட்டால் எல்லாராலையும் சொல்ல முடியுமா? இப்போ நீங்கள் போன மாதம் என்ன வாங்குனீங்க, என்ன எதுக்கு எவ்வளோ செலவு பண்ணீங்கன்னு சொன்னால் நம்மளால சொல்ல முடியுமா? மனக்கணக்கில் தான் நிறைய பேர் போட்டு வச்சுட்ருப்பீங்க. ஆனால் அப்படி பண்ண வேணாங்க. ஃபோனு இப்போ எல்லாருமே ஃபோன் தான் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபோன் நம்ம கையில் எந்நேரமும் நம்ம கையில் ஃபோன் தான் இருக்குது. நம்ம தூங்குறப்ப கூட நம்ம தலைமாட்டுக்குள்ள நம்ம ஃபோன் தான் இருக்குது. அதனால ஃபோன்லேயும் நோட் பண்ணி வைக்கலாம். அதே மாதிரி நோட்லேயும், அதாவது நோட்டு, டைரி அப்படி எதுலனாலும் நீங்கள் நோட் பண்ணி வைக்கலாம். இப்போ ஃபோனில் நிறைய ப்ளே ஸ்டோரில் ஆப்லாம் வந்திருக்கு. நான் கூட அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதில் வந்து நம்ம இந்த காய்கறி நீங்கள் இருபது ரூபாய்க்கு ஒரு தின்பண்டம் வாங்கினா கூட அதை கூட நீங்கள் அதில் நோட் பண்ணி வைக்கலாம். காய்கறி வாங்குறீங்களா, நூறுரூவாய்க்கு நூற்றம்பது ரூபாய்க்கு காய்கறி வாங்குறீங்களா, நான் இவ்வளோக்கு இது காய்கறியில் இவ்வளோ வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணி வச்சாலும் அது அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்கிடுங்க. நீங்கள் மாத கடைசியில் நீங்கள் பாருங்கள், அதில் இவ்வளோக்கு, அதாவது இதுக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், இதுக்கு நம்ம இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், இந்த செலவு நம்மளுக்கு தேவையில்லாத செலவு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே புரியும். நம்ம இப்போ நம்ம மனசுலயே கணக்கு போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இதுதான் தேவையா தேவையில்லையான்னு நம்மளுக்கு தெரியாது. அப்படி நோட் பண்ணி வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து நல்லாவே தெரியும், நம்மளுக்கு இந்த செலவு வந்து தேவையில்லாத செலவு, அடுத்த மாதம் வந்து இதை குறைச்சிக்கணும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அதனால தான் சொல்கிறேன் நோட் பண்ணி வைக்கிறது. என்கிட்ட அந்த பழக்கம் இருக்குது. என்னோட டைரியில் நான் கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்து என்னோட ஹஸ்பண்டோட சேலரியை ஃபஸ்ட்டு இந்த மாதம் என்ன மாதமோ அந்த மாதத்தை போட்டுக்கிடுவேன். சேல்ரி டோட்டல் அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு என்ன அமௌண்ட்டோ அதை போட்டு வச்சுட்டு வாடகைக்கு இவ்வளோ, பெட்ரோலுக்கு இவ்வளோ, அப்புறம் வந்து பா பாலுக்கு இவ்வளோ, பாப்பாவோட ஸ்கூல் ஃபீஸு எல்லாத்துக்கும் இப்போ இஎம்ஐ கட்டுறீங்களா இஎம்ஐக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக தனித்தனியாக இப்படி நம்ம அமௌண்ட்டு போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ இந்த மாதத்தில் ஒரு டிவி வாங்குறீங்களா, இந்த மாதத்தில் நான் டிவி வாங்கியிருக்கேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சில் நான் டிவி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நாலஞ்சு வருஷம் கழித்து எடுத்து பார்த்தாலும் உங்களுக்கு இந்த வருஷத்தில் நான் டிவி வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏதோ ஒரு மாசத்துல நான் எடுத்தேன் அப்படின்னு தான் நீங்கள் சொல்லுவீங்க. அதனால தான் சொல்கிறேன், எது எடுத்தாலும் நீங்கள் நோட் பண்ணி வைங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம். இப்போ ஒரு பொருள் உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. தேவையறிஞ்சு செலவு செய்கிறது. இப்போ உங்களுக்கு ஒரு பொருள் தேவையான்னு ரெண்டு இல்லைன்னா ஒரு வாரம் கூட யோசிச்சு பாருங்க. நல்ல டைம் எடுத்து நல்லா யோசிச்சு பாருங்க. நான் ஒரு வாரத்துக்கு அப்புறமும் அந்த பொருள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் நீங்கள் வாங்குங்க. உங்க ஒருவேளை ஒரு வாரத்துக்கு அப்புறம் இப்போ அந்த பொருள் எனக்கு தேவை இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு, உங்க மனசு சொன்னுச்சு அப்படின்னா அந்த பொருளை தயவு செஞ்சு வாங்காதீங்கங்க. அதாவது தேவையில்லாத ஒரு பொருளை நம்ம வாங்கி வாங்கி வீட்டில் குமிக்கிறதுனால நம்மளை பின்னால் வந்து இப்போ ஃப்யூச்சரில் நம்ம தேவையான ஒரு பொருளை விற்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதுக்காக தான் சொல்கிறேன், தேவையில்லாத பொருளை நம்ம வாங்கி வாங்கி குமிக்க வேணாம். இதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த வீடியோலையும் நான் சொல்கிறேன். தேவையில்லாத பொருளை நம்ம வாங்குறதை அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி இப்போ ஃப்ளிப்கார்ட்டில், அமேசானில் ஆஃபர் போட்டிருக்காங்க, தள்ளுபடி, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் தயவு செஞ்சு இதெல்லாம் ஒதுக்கி வச்சிருங்க. உங்களுக்கு தேவைன்னா மட்டும் அந்த பொருளை வாங்குங்க. அப்படி இல்லைன்னா தயவு செஞ்சு இந்த பொருளை வாங்கவே வாங்காதீங்க. அடுத்த பாயிண்ட் பார்க்கலாம். அவசர தேவைக்கு இப்போவே சேமிக்கிறது. அவசர தேவைக்கு இப்போவே சேமிக்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னா, எதில் சேமிக்க சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ எல்லாருமே ஒவ்வொரு அக்கௌண்ட், பேங்க் அக்கௌண்ட் யூஸ் பண்ணுவீங்க. அதை வந்து நம்ம வந்து எங்கே எங்கே போனாலும் அதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். வ வரவு செலவுன்னு எல்லாமே அதில் இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, புதுசாக இப்போவே ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் வந்து உங்களோட மாத சம்பளத்துலேருந்து ஒரு நல்ல அமௌண்ட்டை அதில் போட்டு வைங்க. ஆட்டோமேட்டிக்காக போடுற மாதிரி இப்போ நிறைய ஆப்ஷன் வந்திருக்கு. நீங்கள் அப்படி கூட செஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் அதில் வந்து உங்களோட சம்பளத்துலேருந்து அதில் ஒரு அமௌண்ட்டு போடுறீங்க அப்படின்னா, நீங்கள் அந்த அமௌண்ட்டை எக்காரணத்து கொண்டும் அதில் இருந்து கை வைக்கவே கூடாது. நம்ம அதை எதுக்காக எடுக்கணும் அப்படின்னா, இந்த தே தேவைக்கு மட்டும்தாங்க நம்ம எடுக்கணும். மற்ற எந்த ஒரு தேவைக்கும் அதில் இருந்து நம்ம எடுக்கவே கூடாது. அவசர தேவை அப்படின்னா நான் ஒரு நாலே நாலு தான் எழுதியிருக்கேன். இது கூட எக்ஸ்ட்ரா கூட வேறு எதுனாலும் இருக்கலாம். மெடிக்கல் சம்மந்தப்பட்ட எதுனாலும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா வீடு கட்டுறது, வீடு கட்டுறதுக்கு எனக்கு தேவைப்படுது அதனால நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறது. அப்புறம் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு, அப்படி பொண்ணு பையன் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு, அப்படி இல்லைன்னா ஹையர் ஸ்டடிக்கு, காலேஜ் படிக்க வைக்கிறதுக்கோ எதுக்கோ ஒரு வேலை வாங்குறதுக்கு அப்படின்னு எதுக்குனாலும் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போலேருந்தே சேமித்தோம் அப்படின்னா சிறுக சிறுக சேமித்து சேமித்து நம்ம அதை வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக நம்மக்கிட்ட இருக்கும். ஒரு சின்ன அமௌண்ட்டுனாலும் அது நம்மளுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை தான் கொடுக்கும். அதனால தான் சொல்கிறேன், அந்த இதில் நம்ம வந்து எப்பவும் கை வைக்கவே கூடாது. இப்போ இதில் ஏதாச்சும் உங்களுக்கு தேவை வருது அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சம்பளம் வாங்கினதும் சேமிப்புக்குன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் எடுத்து வைப்பீங்க தானே. இப்போ உங்களை சம்பளத்தில் நூறு பர்சன்டேஜ் அளவுக்கு வருதுன்னா நூற்றுல பத்து இல்லாத பதினஞ்சு உங்களால் எவ்வளோ முடியுதோ அது பத்து எடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களால் முடியும் அப்படின்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் கூட நீங்கள் அதில் எடுத்து வச்சிருங்க. எடுத்து வச்சுட்டு அதே மாதிரி இதுக்கு எவ்வளோ எடுத்து வைக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களோட பேங்குக்கு, பேங்குக்குன்னா இந்த அவசர தேவைக்குன்னு சொன்னேன்ல, அதுக்கு அதுக்குமே அது பத்து இல்லைன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் அளவுக்கு எடுத்து வச்சிருங்க. அது இது ரெண்டுக்கும் எடுத்து வச்சது போக மிச்சத்தை நீங்கள் வந்து செலவு பண்ணுங்க. எண்பது இல்லைன்னா எழுபது பர்சன்டேஜ் அளவுக்கு நீங்கள் செலவு பண்ணிக்கலாம். புரியுதா உங்களுக்கு? நம்ம சம்பளத்துல இருந்து ஃபஸ்ட்டு சேமிப்புக்கும் பேங்குக்கும் நம்ம இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து செலவு பண்ணணும்.
சேமித்து வச்சோம் அப்படின்னா நம்மளோட லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். யாராலையும் தடுக்கவே முடியாது. நம்ம யார் முன்னாலையும் தலை குனிஞ்சு நிற்க வேண்டிய சூழ்நிலையும் வரவே வராது. நீங்கள் இப்படியெல்லாம் சேமித்து பாருங்கள், உங்களாலேயும் சாதிக்க முடியும். நீங்கள் இப்படிலாம் சேமிச்சிங்க அப்படின்னா உங்களோட லைஃப் எதிர்காலம் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.